நான்கு ஜீவன்களுடைய முகம் என்ன? முதலாவது முகம் சிங்கத்துக்கு ஒப்பானது, ரெண்டாவது முகம் காளைக்கு ஒப்பானது, மூன்றாவது முகம் மனுஷ முகம், நான்காவது முகம் கழுகுக்கு ஒப்பானது. இந்த முகங்களுக்கு என்ன அர்த்தம்? இந்த நான்கு ஜீவன்களும் நான்கு சுவிசேஷத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. எப்படி அப்படின்னா, மத்தேயு புஸ்தகம் யூதனால் யூதருக்கு எழுதப்பட்டது. மத்தேயுல அந்த மத்தேயு இயேசுவை சிங்கமாக ராஜாவாக காட்டியிருப்பார். ஏன்னா அந்த மத்தேயுல தான் வம்ச வரலாறு அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த யூதர்கள் ஏதாவது புஸ்தகத்தை படிச்சாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி படிச்சாங்கன்னா அவருடைய தலைமுறை சரியா இருக்கான்னு பார்ப்பாங்க. அதான் மத்தேயு தலைமுறையெல்லாம் அழகாக எழுதி வச்சு எழுதியிருப்பார். அப்போ இந்த மத்தேயு புஸ்தகம் யூதருக்காக எழுதினது. ரெண்டாவது மார்க் புஸ்தகம் இயேசு காளையாக வெளிப்பட்டிருப்பார், ஊழியம் செய்பவராக வெளிப்பட்டிருப்பார். மூன்றாவது லூக்கா புஸ்தகம், இதை மனித முகம் பாருங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் மேன், மனுஷகுமாரனாக வந்திருப்பார். மத்தேயு யூதர்களுக்கு, மார்க்கு ரோமருக்கு, லூக்கா கிரேக்கருக்கு, யோவான் தெய்வீகத்தோடு கூடி எல்லா ஜனங்களுக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு யோவான் புஸ்தகத்தில் எழுதியிருப்பார். அப்போ இந்த நான்கு முகங்களும் நான்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதாக இருக்கிறது. இந்த நான்கு குதிரைகள்லாம் வரும் இல்லையா? சிவப்பு நிற குதிரை, மங்கில நிறம் குதிரை, கருப்பு குதிரை, வெள்ளை குதிரைலாம். இந்த குதிரைகளுக்கு கட்டளை எடுக்கக்கூடிய வேலை யாருக்கு அப்படின்னா இந்த நான்கு ஜீவன்களுக்குரியது.